நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் சன்செட் செய்திகளுடன். சிஐடியிடம் பரீட்சை திணைக்களம் விடுத்த கோரிக்கை தரம் ஐந்து புலமை பரீட்சை தொடர்பான குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணை அறிக்கையை பரீட்சை திணைக்களம் கோரியுள்ளது. மேலதிக முடிவுகளை எடுப்பதற்கு முன்னர் அறிக்கையை மீளாய்வு செய்ய வேண்டியதன் அவசியத்தை பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர வலியுறுத்தினார். இந்நிலையில் தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சையின் வினாத்தாள் கசிந்தமை தொடர்பில் மேலும் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. விசாரணைகள் இடையூறின்றி நடைபெற்று வருவதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் உறுதிப்படுத்தினர். எதிர்வரும் தேர்தல் மற்றும் அரசியல் சவால்களை எதிர்கொள்வதற்காக அனைத்து எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து பொது கூட்டமைப்பு உருவாக்க ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. கொழும்பு மலர் வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் காரியாலயத்தில் நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவ கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இச்சந்திப்பின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டது. இதன்படி எதிர்வரும் தேர்தல் மற்றும் அரசியல் சூழ்நிலைகளை எதிர்கொள்ள ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட அனைத்து கட்சிகளும் இந்த பொது கூட்டமைப்பில் இணையுமாறு முன்னாள் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் புதிய ஜனாதிபதியுடன் கலந்துரையாடினார். இதன்போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் பற்றிய உண்மையை கண்டறிய தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என்று ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் நேற்று பேராயரை சந்தித்த போது புதிய ஜனாதிபதி இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஊடகவியலாளரிடம் தெரிவித்தார். புத்தள போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்பகொலவெல்ல பிரதேசத்தில் உள்ள விவசாய கிணற்றில் தவறி விழுந்து இரண்டு பிள்ளைகளின் தந்தை ஒருவர் உயிரிழந்துள்ளதாக புத்தள போலீசார் தெரிவித்துள்ளனர். உணவதுன அம்பகொலவெவ பகுதியைச் சேர்ந்த எஸ் எம் ஜெயதிலக்கு என்ற நாற்பத்தி ஏழு வயதுடைய மீனவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அம்பன்கொலவெவ பகுதியில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வரும் இவர் நேற்று ஏரி அருகில் அமைந்துள்ள விவசாய கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை புத்தள போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நல்லதண்ணி போலீஸ் பிரிவில் உள்ள ரக்காடு கிராமத்தில் நேற்று மாலை ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ரக்காடு போலீஸ் அதிரடி படையினர் தெரிவித்துள்ளனர். ரக்காடு கிராமத்தை சேர்ந்த முப்பது வயதுடைய இவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவரிடமிருந்து நூற்றி முப்பது கிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் ஐஸ் போதைப் பொருளையும் நல்லதண்ணி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இன்று சந்தேக நபரை ஹட்டன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவுள்ள என நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார்.
பாசறை மடல் சீமை வீதி ஏழாவது மைல்கல் அருகில் இடம்பெற்ற விபத்தில் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இவ்விபத்து நேற்று திங்கட்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. சாரதி கட்டுப்பாட்டை இழந்த முச்சக்கர வண்டி ஒன்று வீதியை விட்டு விலகி கவிழ்ந்ததில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்த நால்வர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக பாசறை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் ஊடாக மக்கள் சிறந்த செய்தியை குறிப்பிட்டுள்ளார்கள். எம்மில் காணப்படும் குறைகளை திருத்திக் கொண்டு எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுவோம். சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப கட்சி தாவலில் ஈடுபடுபவர்களுக்கு மக்கள் சிறந்த பாடத்தை கற்பித்துள்ளார்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பொதுஜன பெரமுனவின் தலைமை காரியாலயத்தில் நேற்று திங்கட்கிழமை காலை மாவட்ட தொகுதி அமைப்பாளர்களுடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சரவை இன்றைய தினம் நியமிக்கப்பட உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் இத்தகவலை வழங்கியுள்ளார். அமைச்சரவை நியமிக்கப்பட்டதன் பின்னர் நாடாளுமன்றத்தை கலைப்பது தொடர்பான விசேட கூட்டம் ஒன்று நடைபெற உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இக்கூட்டம் இன்று நடைபெறவுள்ளதாக விஜித ஹேரத் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் வைத்து நாடாளுமன்றத்தை கலைப்பது குறித்து தீர்மானம் எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பை இலக்கு வைத்து இஸ்ரேலினால் தொடர்ச்சியாக நடத்தப்படும் தாக்குதல்கள் குறித்து அங்குள்ள இலங்கையர்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் இக்கோரிக்கையை விடுத்துள்ளது. இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் இதுவரையில் நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் ஐம்பத்தி எட்டு பெண்களும் முப்பத்தி ஐந்து குழந்தைகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் தொடர்பில் உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகள் அடங்கிய கட்டுரையினை வெளியிட்ட இணையதள ஊடகவியலாளர் ஒருவர் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளது. நீதியரசர்களான சோபித ராஜகருணா, மேனகா விஜயசுந்தரம் மற்றும் மாயாதுன கெரையாய ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் ஆயம் குற்றவாளிக்கு எதிரான அனைத்து குற்றச்சாட்டுகளும் சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளனர். கடந்த இருபத்தி ஆறு மாதங்களில் நாட்டின் ஆட்சியாளர்கள் பெற்ற கடன் தொகையை வைத்து பார்க்கும்போது இந்நாட்டு மக்கள் தினமும் ஆறு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் கடனாளியாக மாறியுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார புள்ளிவிவரவியல் திணைக்களத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த அத்துக்குரலா தெரிவித்துள்ளார். மேலும் நாடு கடுமையான கடன் நெருக்கடியில் சிக்கியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாக புதிய பொருளாதார சீர்திருத்தங்களை உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தையும் அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையில் புதிதாக தெரிவாகியுள்ள ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுவதற்கு தயாராக இருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் இதனை குறிப்பிட்டார். நாணய நிதியம் கடன் உதவியுடன் தற்போது இலங்கை பொருளாதார நெருக்கடியில் மீண்டு வருகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் புதிய அரசாங்கத்துடன் பணியாற்ற தயாராக உள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மூன்றாவது மதிப்பாய்வு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் விரைவில் கலந்துரையாடல்களை ஆரம்பிக்க உள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது தாக்கல் செய்யப்பட்ட லஞ்ச ஊழல் வழக்கு தொடர்பில் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிப்பதற்காக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத்தை எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி முன்னிலையாகுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. அபிவிருத்தி லொத்தர் சபையின் முன்னாள் தலைவர் சந்திரவங்க பத்திராஜாவுக்கும் எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த வழக்கின் முறைப்பாட்டாளரான விஜித ஹேரத் சாட்சியம் அளிக்க நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். இதன்போது விஜித ஹேரத் தரப்பில் ஆஜரான சட்டத்தரணி நாமல் ராஜபக்ச நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைத்து தனது கட்சிக்காரர் என்று அமைச்சரவை அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாக சாட்சியம் அளிப்பதற்கு வேறொரு திகதியை வழங்குமாறு கோரியிருந்தார். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட மேல் நீதிமன்றம் விஜித ஹேரத்தை எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் திகதி சாட்சியம் அளிக்க மீண்டும் ஆஜராகுமாறு உத்தரவிட்டது. புத்தளம் ஆனமடுவ மீரியாகம பிரதேசத்தை சேர்ந்த யுவதி ஒருவர் கடந்த இரண்டு மாதங்களாக காணாமல் போயுள்ளதாக அவரது பாட்டி போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். பதினெட்டு வயதுடைய யுவதி ஒருவரை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். இந்த யுவதி கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் திகதியிலிருந்து காணாமல் போயுள்ள நிலையில் இதுவரையில் எந்த தகவலும் கிடைக்கவில்லை என முறைப்பாட்டாளரான யுவதியின் பாட்டி போலீசாருக்கு தெரிவித்துள்ளார். பாராளுமன்றம் கலைக்கப்பட்டவுடன் பொது தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு தயாராகி வரும் நிலையில் அது தொடர்பான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், பொது தேர்தல் தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதுவரை தேர்தல் ஆணைக்குழுவை உத்தியோகபூர்வமாக தொடர்பு கொள்ளவில்லை. இருப்பினும் அது எப்போது நடக்கும் என்பதற்கான தீர்மானங்கள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பாராளுமன்றம் கலைக்கப்பட உள்ள வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை ஏழு முதல் பதினேழு நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும். அதன் பின்னர் ஐந்து முதல் ஏழு வாரங்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். பாராளுமன்றம் கலைக்கப்பட்ட பின்னர் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நிதி ஜனாதிபதியால் ஒதுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவுக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட வாழ்த்து செய்தியில், நமது அண்டை நாடான இலங்கை ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த காலங்களைப் போல் இல்லாமல் இலங்கை தமிழர்களின் நலனுக்காகவும் தமிழக மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் பிடியிலிருந்து விடுவிக்கவும் புதிய இலங்கை ஜனாதிபதி செயற்பட வேண்டும் என்று அந்நிய திராவணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இனி பொது தேர்தலில் போட்டியிட மாட்டார் என ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். இதேவேளை தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றத்துக்குள் பிரவேசிக்க போவதில்லை எனவும் தீர்மானித்துள்ளதாக ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சர்வதேச ரீதியில் பந்தயத்தில் ஈடுபட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு தொடர்பில் உலகளாவிய கணிப்பு இணையதளம் ஒன்றினூடாக நாற்பத்தி எட்டாயிரம் அமெரிக்க டாலருக்கு மேற்பட்ட தொகை பந்தயம் கட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இணையதளம் மூலம் உலகம் முழுவதும் உள்ள பல்வேறு நாடுகளில் நடைபெறும் தேர்தல் முதல் கொண்டு விளையாட்டுப் போட்டிகள் வரை பந்தயத்தில் ஈடுபடுவதற்கு பொதுமக்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கப்பெறுகின்றது. புதிய ஜனாதிபதி இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான புவிசார் அரசியல் மோதலில் சிக்கப்படுவதற்கு இலங்கை விரும்பவில்லை என புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன் மூலம் வலுவான சுயாதீன வெளிவிவகார கொள்கை என்ற அணுகுமுறைக்கான விருப்பத்தை அவர் வெளியிட்டுள்ளார். சர்வதேச சஞ்சிகை ஒன்றுக்கு வழங்கியுள்ள பேட்டியில் புவிசார் அரசியல் மோதல்களில் இருந்து விலகியிருப்பதற்கான தனது அரசாங்கத்தின் விருப்பத்தினை அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ளார். அவரது தலைமைத்துவத்தின் கீழ் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இலங்கையின் இரண்டு நெருங்கிய அயல் நாடுகளான சீனா, இந்தியாவுடன் சமநிலையான உறவுகளை பேண முயலும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் குறிப்பிட்ட ஒரு நாட்டுடன் தன்னை இணைத்துக் கொள்ள முயலாது என தெரிவித்துள்ளார். தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினம் இன்றைய தினம் வவுனியாவில் உள்ள பொங்கு தமிழ் தூபியில் இடம்பெற்றிருந்தது. இந்நிகழ்வில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்க தலைவி ஜெயவனிதாவினால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திலீபனின் உருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் பொங்கு தமிழ் தூபியில் சுடரேற்றி அஞ்சலியும் செலுத்தப்பட்டிருந்தது. இவ்வஞ்சலி நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.